Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஏசாயா பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். கர்த்தர் சீயோனை அஸ்திபாரப்படுத்தினார், அவருடைய ஜனத்தில் சிறுமையானவர்கள் அதிலே திடன் கொண்டு தங்குவார்கள். பாருங்களேன், வேத வசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சீயோனை அஸ்திபாரப்படுத்துகிறார். கர்த்தர் தம்முடைய சீயோனை அவர் அஸ்திபாரப்படுத்துகிறார். ஏன் அப்படின்னா, நம்முடைய ஜனங்கள் அல்லது சிறுமையானவர்கள் அதிலே திடன் கொண்டு தங்க. அவர் சீயோனை அஸ்திபாரப்படுத்துவதற்கான காரியங்கள் என்ன அப்படின்னா, தேவனுடைய பிள்ளைகள் அதிலே திடன் கொண்டு தங்குவதற்காக. இந்த நாள்ல நிறைய விஷயத்துல நம்ம யோசிப்போம், நான் சிறுமையா இருக்கிறேனே, என்னுடைய வாழ்க்கையில பலன் இல்லையே, என்னுடைய வாழ்க்கையில நான் இந்த இடத்துல சோர்ந்து போய் இருக்கிறேனே, என் குடும்பத்தின் மத்தியில நான் இந்த இடத்துல சோர்ந்து போய் இருக்கிறேனே, என் வாழ்க்கையில நான் பல பலவீனனா இருக்கிறேனே. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை திடன் கொள்ள வைக்கிறார். அதற்காக தான் அவர் சீயோனை அஸ்திபாரப்படுத்துகிறார். பூமியிலே நம்ம வாழும் பொழுது அவருடைய சமூகத்தில இருந்து நம்ம திடன் கொள்ள முடியும். அதே போல நமக்காக ஒரு சீயோன் வைக்கப்பட்டிருக்கிறது. The Zion is there. நமக்காக ஒரு சீயோன் வைக்கப்பட்டிருக்கிறது. தேவன் அதை அஸ்திபாரப்படுத்தி வைத்திருக்கிறார். அதனாலதான் வேத புஸ்தகத்துல வாசிக்கிறோம், நமக்காக நிலையான ஒரு ராஜ்யம் உண்டு. பூமி நிலையற்ற ஒரு ராஜ்யம். ஆனா அந்த நிலையான ராஜ்யம் சீயோனை அவர் அஸ்திபாரப்படுத்துவது எதற்காக? தேவ பிள்ளைகள் திடன் கொண்டு தங்குவதற்காக. இந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளை, சோர்ந்து போகாதீங்க. உங்களை திடன் கொள்ள வைக்கிறவர் உங்களோடு கூட உண்டு. அவர் சீயோனின் தேவன், அவர் சீயோனின் கர்த்தர். அவர் உங்களை திடன் கொண்டு சிறுமையானவர்கள் அதிலே தங்க வைப்பார். உங்களுக்காய் நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஒவ்வொருவரையும் திடன் கொள்ள செய்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.